BluePix நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அயோத்தியில் ராமர் கோவில் கட்டுமானத்தை நிறைவு செய்யாத நிலையிலும் கூட பாலராமர் சிலையை அங்கே வந்து நிறுவி ஒட்டுமொத்தமாக உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய இந்துக்களை ஒருமைப்படுத்துவதற்கான முயற்சியில் நரேந்திர மோடி கிட்டத்தட்ட ஒரு பரப்புரை ரீதியாகவும் இதை ஒரு பக்தியாக கொண்டு செல்லக்கூடிய ரீதியாகவும் வெற்றி கண்டிருக்கிறார் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். ஏனென்றால் எப்பொழுதுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக இந்துக்களை பொறுத்தவரையிலும் அது எந்த கடவுளாக இருந்தாலும் அவர்களை வணங்கக்கூடிய ஒரு வழக்கம் வந்து இங்கே இருப்பதை நம்ம பார்க்கலாம். இப்படிப்பட்ட நிலையில வந்து இது ஒரு பக்தியாக ஒரு பக்தி நிலையில வந்து இதை வந்து ஒரு பெரிய வெற்றியாகத்தான் பாரதிய ஜனதா கட்சி செய்திருக்கிறது. அதே வேளை இவையெல்லாம் வாக்குகளாக மாறுமா என்கிற ஒரு கேள்வி நமக்கு இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, கடந்த பத்தாண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த மத ரீதியாக தேசபக்தியை ஊட்டக்கூடிய இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் மிகச் சிறப்பாக அவர்கள் செய்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கணும். ஆனால் நீங்கள் தொடக்க காலகட்டங்களில் எப்படி இருந்ததுன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த முதல் இரண்டு மூன்று ஆண்டுகள் எல்லாம் நீங்கள் குறிப்பாக மாட்டுக்கறி வைத்திருந்தாலே அடி உதை என்பதை போன்ற மத ரீதியான மிக ஒரு பாகுபாடெல்லாம் பார்க்கப்பட்டது. அதை வந்து கட்சியினுடைய தலைமை பார்க்கவில்லை என்றாலும் கூட கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடியவர்களும் அதையெல்லாம் வந்து பார்த்தாங்க. நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்டது அப்படின்னு பார்க்கணும். சிறுபான்மை மக்களுக்கு எதிரான அச்சுறுத்தல் என்பதை போலவே அது வந்து பார்க்கப்பட்டது. ஆனால் அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது போன்றதெல்லாம் பற்றிய சிந்தனைகள் எல்லாம் தாண்டி பொருளாதார சிக்கல்களில் வந்து மக்கள் மாட்டிக்கொண்டதால் அதை பற்றி சிந்திக்க கூட இல்லாத ஒரு நிலைக்கு வந்து இந்திய மக்கள் போனாங்கன்னு பார்க்குறோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிக அதிகமாக இருக்கக்கூடியது பொதுவாக நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்தி இப்போ அதிகமாக இருக்குது. பக்தியின் அடிப்படையில் மக்கள் வணங்குதல் இருக்குது. ஆனால் அதே வேளையில் அன்றாட மக்கள் சந்திக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனைகள் அப்படிங்கிறதான் தேர்தல் போன்ற நேரங்களில் தீர்மானிக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நீங்கள் என்னதான் நம்ம கடவுள் வழிபாடு பக்தி என்றாலும் கூட தேர்தல் வரக்கூடிய வேளையில் நமக்கு இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனைகளை பற்றி யோசிப்போம். பொதுவாக எல்லா தேர்தலிலும் அது வந்து ஒரு ஊராட்சி மன்ற தேர்தலாக இருந்தாலும், ஒரு மா மாநிலத்திற்கான தேர்தலாக இருந்தாலும், அதாவது சட்டமன்றத்திற்கான தேர்தலாக இருந்தாலும், நாடாளுமன்றத்திற்கான தேர்தலாக இருந்தாலும் அன்றாட பிரச்சனை மக்கள் வந்து சாலை வசதி, தண்ணீர் வசதி, பேர் போக்குவரத்து வசதி, இந்த அடிப்படை வசதிகளை பார்க்கறது, அரசு துறையில் ஏற்படக்கூடிய நமக்கு அன்றாடம் தேவைப்படக்கூடிய நமக்கு ஒரு விண்ணப்பங்களை கொடுத்தா கூட அதற்கு அதில் பெறக்கூடிய பலன்கள், அதனால் பெறக்கூடிய வேலைகள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு இல்லைங்களா. இப்படி ஒரு அன்றாட வாழ்வியலுக்கு மனிதனுக்கு தேவையான இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அரசு நல்ல நல்லதை செய்கிறதோ அதற்கு வந்து ஒரு முதன்மையான இடத்தை கொடுப்பது அப்படிங்கிறது வழக்கமாக இருக்குது. அடுத்தது பொருளாதார ரீதியாக வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது மிக முக்கியம். ஏன்னா வேலைவாய்ப்பு இருந்தால் தான் ஒரு மாத வருவாய் பெறக்கூடியவர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உருவாக்கப்பட்ட நிலையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாத வருவாயை வந்து பெறுவதற்கான நல்ல வேலை வாய்ப்பு என்பது அவசியமாக இருக்குது. இது வந்து மிக முக்கிய ஒரு காரணியாக பார்க்கப்படும். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியான ஒரு வணிகம் வெற்றி அடைந்தால் மட்டும் தொழில் ரீதியான உற்பத்தியும் வணிகமும் வெற்றி அடைந்து அது உள்நாட்டு உற்பத்தியும் உள்நாட்டு வணிகம் வெற்றி அடைந்தால்தான் அந்த நாடு வந்து ஒரு நல்ல வளமான நாடு என்பதற்கான அடையாளமாக இருக்கும். இறக்குமதி அதிகரித்தால் அந்த நாடு வந்து வளமற்ற நாடு என்றுதான் பொருள். அது பொருளாதார ரீதியாக பலவீனமடைந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் பொருள். அப்படி பார்க்கும்போது வேலைவாய்ப்பு, பொருளாதார ரீதியான, அது குறிப்பாக தொழில் உற்பத்தி மற்றும் வணிகம் ஆகியவற்றில் உள்ள சிக்கல்கள், அப்புறம் இதெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜிஎஸ்டி என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு இது. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஎஸ்என்எல் எடுத்துக்கோமே. பிஎஸ்என்எல் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு பொது அரசு பொது நிறுவனம் அப்படிங்கிறனால அதையவே நம்ம எடுத்துக்காட்டாக சொல்ல முடியும். தனியார் நிறுவனத்துக்கு சொன்னால் அது விளம்பரம் தேடும் முயற்சி போல இருக்கலாம். ஆனால் பிஎஸ்என்எலுக்கு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா இப்போ நீங்கள் வந்து அதனுடைய பிராட்பேண்ட் சேவையே இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா அப்படின்னு ஒரு பிராட்பேண்ட் சேவை, எண்ணூறு ரூபாய் மாதம் கட்டினால் நமக்கு வந்து பிராட்பேண்ட் சேவை கொடுக்குறாங்க. இது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய மாதாந்திர அதனுடைய கட்ட வேண்டிய தொகை எவ்வளோ வருதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு ரூபா வருது. என்னடா இது, நம்ம வந்து எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா எட்நூறுரூவா பிளான் தானே எடுத்தோம் அப்படின்னு வந்து பார்த்தா ஜிஎஸ்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா அதில் பெரும்பான்மையான தொகையாக வந்து ஜிஎஸ்டி போகுது. அப்போது ஒரு எட்நூறு ரூபாய் நம்ம வந்து அடக்க விலை உள்ள ஒரு பிராட்பேண்ட் சேவைக்கு நம்ம கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருநூறு ரூபாயில் நூற்றி எண்பது ரூபாய் பக்கமாக கிட்டத்தட்ட வந்து ஒரு ஜிஎஸ்டி வரி கட்ட வேண்டியதாக இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். இது வந்து ஒரு மிக எளிய ஒன்று. இதில் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாவற்றிலும் ஜிஎஸ்டி. இப்போ நீங்கள் வந்து யூபிஐ பேமெண்ட்டு கேஷ்லெஸ் சிஸ்டம் கொண்டு வந்தாங்க, ஒரு பணம் இல்லாத பரிவர்த்தனை நாடு என்று கொண்டு வந்தாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதற்கும் இப்போ வந்து பிடித்தம் செய்யக்கூடிய நிலையில் இருக்குது. ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த வருவாய் வருவாய் இனங்களின் மீது கவனம் செலுத்துவதை, அதாவது தனி மனித மக்களுடைய வருவாயில் கவனம் செலுத்துவதை விட நீங்கள் அரசனுடைய வருவாயில் இவங்க கவனம் செலுத்தினாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இவர்கள் அதற்கு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டிங்கிறது பொதுவான தொகையாக இருக்கும் பொழுது ஒரு இடத்திலிருந்து அதிகமாக வந்து ஜிஎஸ்டி வருவாய் உள்ள அந்த பணத்தை கொண்டு தாழ கிடக்கக்கூடிய மாநிலங்கள் எல்லாம் நாங்கள் மேலே எழுப்புகிறோம் அப்படிங்கிறது இவர்கள் பொதுப்படையாக சொன்னாலும் கூட நடைமுறையில் அப்படி நடக்குதான்னு வந்து பார்த்தா அப்படி இல்லை. மாறாக இவர்கள் செய்யக்கூடிய செலவுகள் எல்லாம் எதற்காக இருக்கிறது அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்னமும் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழு வசதிகள் கிடைக்கப்பெறாத கிராமங்கள் இருக்கின்றன அப்படிங்கிறது ஒரு அவலமான நிலையாக நம்ம பார்க்கிறோம் நம்ம. எனவே இப்போ இந்த இது போன்ற பொருளாதார சிக்கல்கள் அதிக கூடுதலான அது வந்து கொடூரமான வரி வரி விதிப்பு என்பது மக்களை வந்து மிகவும் ஒரு அதிர்ச்சிக்கும் ஒரு அச்சத்துக்குள் அச்சத்துக்குள்ளும் ஆளாக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்புறம் நீங்கள் வந்து இறக்குமதிகள் அதிகரிச்சிருக்கு, அதன் காரணமாக ஏற்றுமதி ஏற்றுமதி முழுவதுமாக குறைந்திருக்கிறது. குறிப்பாக கோயம்புத்தூர் போன்ற நகரங்கள் மாநில அரசும் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மின்சார வரி மின்சார கட்டணத்தை ஏராளமான அளவு உயர்த்திருக்கிறதுனால தொழில் வளம் வந்து மிக மோசமான நிலையில் இருக்குது. எனவே பொருளாதார ரீதியாக தனி மனிதர்களும் தனி ஒரு குடும்பத்தினரும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பாதிப்பை தற்பொழுது சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் பயன்படுத்தி வந்து பார்த்தீங்கன்னா கடன் தரக்கூடிய நிறுவனங்கள் ஏராளமான அளவில் கோடிக்கணக்கான ரூபாய் பல ஆயிரம் கோடியை வந்து இந்திய மார்க்கெட்டுக்குள்ள நுழைச்சு இப்போ எல்லாத்தையுமே அவர்கள் கடன்காரராக்கி வச்சிருக்காங்க அப்படிங்கிறதை பார்க்க முடியுது. எனவே கூடுதல் வட்டி பெறக்கூடிய நிறுவனங்களும் தனிநபர்களும் வட்டிக்கு விடக்கூடியவங்க மட்டும்தான் பணத்தை சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் ஏழைகள் ஏழைகளாக இருக்கிறார்கள், அவர்கள் இன்னும் ஏழைகளாகி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது நடுத்தர வர்க்கத்தினர் கூட ஓரளவுக்கு வந்து இருந்தவங்க அவங்களும் வந்து நடுத்தர வருவாய் பெரிய பிரிவினரும் தற்பொழுது மிகப்பெரிய போராட்டத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்கன்னு பார்க்கிறோம். எனவே இப்படிப்பட்ட பொருளாதார சிக்கல்கள் எல்லாம் இருக்கின்ற இந்த நேரத்தில் வந்து நம்ம ராமர் பக்தி, அதே போல் செங்கோல் என்கிற சைவ பக்தி, வைணவ பக்தி இவற்றையெல்லாம் வந்து முன்வைத்து செய்யக்கூடிய இந்த அரசியல் பக்தியாக மக்கள் பார்த்து வணங்குவார்கள். இது அரசியல் என்கிற அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இது வாக்குகளாக மாறுமா எப்படிங்கிறத நாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் நமக்கு தெரியப்படுத்தும். அதே வேளையில் நாம் பல தடவை சொல்லியிருக்கோம், எதிர்கட்சியான காங்கிரஸ் கட்சி, இப்போ கம்யூனிஸ்ட் கட்சி ஒன்ற ஒரு இது போன்ற பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள், விலைவாசி விலைவாசி உயர்வெல்லாம் ஏற்படும் போது ஒரு காலத்தில் கம்யூ கம்யூனிஸ்ட் கட்சி இந்தியாவையே அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா உறைய வைத்து விடுவார்கள். அந்த அளவுக்கு வேலை நிறுத்தமெல்லாம் பண்ணிட்டு அந்த கம்யூனிஸ்ட் கட்சி சத்தத்தையே காணா. ஒரு முதல்ல செய்தித்தாள்களை கூட கம்யூனிஸ்ட் கட்சியோட அறிக்கைகளாக வெளியில் வரும். இப்போ அதையும் நம்ம பார்க்க முடியறதில்ல. சமூக ஊடகங்களோட அவர் செயல்பாடுகள் மிக குறைவாக தான் இருக்கிறத பார்க்கிறோம். காங்கிரஸ் கட்சி ஒரு வலிமை இல்லாத கட்சிங்கிற ஒரு தோ என்கிற தோற்றத்தை அது வந்து அதுவே உருவாக்கிட்டு இருக்கு. எனவே இப்படிப்பட்ட நிலையில வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகளும் இந்தியா கூட்டணி என்கிற ஒட்டுமொத்தமான கூட்டணியை சேர்த்தாலும் அந்த கூட்டணி பற்றின இன்னும் வலுவான ஒரு வந்து மக்கள் நமக்கு நம்பிக்கை மக்கள்கிட்ட எழல. இதற்கிடையில அந்த ராமர் கோவில் திறப்பு விழா அன்னைக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா mamata banerjee கூட ஒரு மிக ஒரு அழகான ஒரு வேலை செஞ்சாங்க. எல்லா மத தலைவர்களையும் அழைத்து கொண்டு ஒரு பேரணி நடத்தி மத நல்லிணக்க பேரணி என்று அதே நாளில் நடத்தினாங்க. கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னணி நடிகர்கள் எல்லாம் வந்து ப்ரொஃபைலில் வந்து இது மதச்சார்பற்ற நாடு என்கிற இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ள அந்த சரத்துக்களை வந்து டிபியாவே வச்சிருந்தாங்க அப்படின்னு பார்க்க முடிகிறது. தமிழ்நாட்டில் வந்து தமிழ் தேசிய இயக்கங்கள் எல்லாம் நீங்கள் வந்து இது ராவணன் பூமி என்பதாக பரப்புனாங்க. இதை மிக வலிமையாக வந்து முன்னெடுத்திருக்க வேண்டிய திராவிடர் கழகமும் திமுகவும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய முன்னெடுப்புகள்லாம் எடுக்கல. அதில் குறிப்பாக திமுக பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி அவருடைய ஐடி விங் என்ன பண்ணாங்க அப்படின்னா குதிரையின் மகனுக்கு குடமுழுக்கு அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக்கை போட்டு அவங்க ஒரு ட்ரெண்டிங் வந்து பண்ணாங்க. இந்தியா ட்ரெண்டிங்னு ஒன்று பண்ணாங்க. அவர்கள் குறிப்பிட்டது வந்து குதிரையினுடைய மகனாக ராமனை குறிப்பிட்டாங்க. ஆனால் அதே வேளையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த திமுகவினுடைய தலைவர் வந்து என்ன சொன்னார், இங்கே மக்கள் ராமனையும் மதிப்பார்கள், அதே போல் ஈவே ராமசாமியும் மதிப்பார்கள் அப்படிங்கிற மாதிரி அவர் அறிக்கை விடுறாரு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா திமுக சரியாக இது வந்து செயல்படவில்லை. ஒரு காலத்தில் கோ பேக் மோடி என்று தம்மை ஒட்டுமொத்த இந்தியாவிற்குமே வந்து வழிகாட்டிய இது போன்ற போராட்டங்களை செய்யலாம் என்று காட்டிய திமுக தற்பொழுது வந்து வெள்ளைக்குடையை கையில் எடுத்து கொண்டு விட்டார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். எனவே இந்த வலிமையாக இருக்க வேண்டிய இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்துத்துவ சித்தாந்தத்திற்கு எதிராக வலிமையாக செயல்பட வேண்டிய இந்தியாவிலேயே நீங்க வந்து பார்த்தீங்கன்னா முதன் முதலாக சென்னை மாகாணத்துல தான் பிராமணர்கள் அல்லாத கட்சி இந்துத்துவத்தை மதச்சார்பற்ற கட்சியாக தொடங்கப்பட்டதாக கூறப்படும் இந்த திமுகவும் திகவும் தற்பொழுது முழுமையாக இந்த மௌனம் சாதித்துக் கொண்டிருப்பது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து கூர்மையாக கவனிக்க வேண்டியது இருக்கு. ஏன் அந்த மௌன நிலைக்கு போனாங்க அப்படிங்கிறது தெரியல. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வரக்கூடிய நிலைமையில இவர்கள் இந்த மௌனத்தை ஏன் அப்படி பண்றாங்க, முரண்பாடா இருக்காங்க. mamata banerjee போல வெளிப்படையாக கூட பண்ணல, கேரளாவில் உள்ள சினிமா நடிகர்கள் போல கூட வெளிப்படையாக ஏன் வந்து தங்களுடைய எதிர்ப்பையும் காமிக்கல அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. இதற்கிடையில வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி சிறையில் இருக்கார் அப்படிங்கிறது இது ஒரு பக்கம் பார்க்க வேண்டியது இருக்கு. இன்னொரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேலோ இந்தியா என்கிற இந்திய அரசினுடைய விளையாட்டு போட்டியை நடத்துவதற்காக மோடி அவர்களையே இங்கே அழைத்து திமுகவினர் வந்து நட்பு பாராட்டுறாங்கிறது பார்க்க முடிகிறது. எனவே ஒரு மிக குழப்பமான நிலையில்தான் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக இத்தனை ஆண்டு காலம் இருப்பதாக கூறிக்கொண்ட கட்சிகள் எல்லாம் இருக்கின்றன. அது குறிப்பாக திமுக வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய ஒரு வலிமையான ஒரு போ எதிர்ப்பு போராட்டமாக தன்னை முன்னிறுத்தவில்லை அப்படிங்கிறதான் இந்த ஒரு கால, அதுவும் எந்த நேரத்தில் இந்த நேரத்தில் தான் வலிமையாக அவங்க வந்து முன்னின்று இருக்கணும். அந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு முரண்பாடு தன்முரணோடு இருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. அந்த ஐடி விங் ஒரு முரண், முதலமைச்சருக்கு ஒரு முரண் இருக்கிறதை பார்க்க முடிகிறது. எனவே இப்போது இருக்கக்கூடிய நிலையில வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆந்திராவை தாண்டி, ஆந்திராவில் தமிழ்நாட்டை தாண்டினாலே நீங்கள் வந்து ராமர் மீது க ஆந்திராவிலும் கர்நாடகாவிலும் மிகப்பெரிய பக்தர்கள் இருக்காங்கன்னு வந்து பார்க்கிறோம். இது ஒட்டுமொத்தமாக இந்திய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா அது காங்கிரஸ் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட எல்லாருமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ராமபக்தி முன்னு முன்னிலைப்படுத்தக்கூடியவர்களாக இருக்காங்க. எனவே தமிழ்நாட்டை தவிர இந்திய அளவில் எல்லோருமே நீங்கள் ராமபக்தி, அதுக்கு கேரளாவை தவிர எல்லாமே இப்போ வந்து mamata banerjee கூட சேர்ந்திருக்காங்கன்னு பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன், மேற்கு வங்கத்தில். இதை தவிர மீதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ராமபக்தியை முன்னிலைப்படுத்துவதாகத்தான் அப்படிப்பட்டதாக இப்போ வந்து வெளியில் வந்து செய்திகளில் வருது. இப்படிப்பட்ட நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சி வலுவாக இருக்க வேண்டிய திமுக இப்படி செயல்படாமல் இருக்கக்கூடிய சூழலில் தேர்தல் வரப்போகுது. எனவே இது எப்படி பாரதிய ஜனதா கட்சிக்கு சாதகமாகத்தான் இருக்க போகிறதா அல்லது இல்லை இல்லை இதெல்லாம் நீங்கள் வந்து தேர்தல் நேரத்தில் மாற்றி மதச்சார்பற்ற ஒரு நாடு என்பதை முன்னிலைப்படுத்தி இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு இவர்கள் சொல்லப் போகிறார்களா என்பதை வரும் நாட்களில் நம்ம தெரிந்து கொள்ளலாம். ஜூட் நன்றி ப்ளூ பிக்ஸ் நேயர்களே, வணக்கம்.